இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித சலேசியாருடைய திருவிழாவை கொண்டாடுகின்றது. புனித சலேசியாருடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்து நோக்குகின்ற பொழுது தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்காக அர்ப்பணித்தவராக இருக்கின்றார். இறை அன்போடும் இறை விசுவாசத்தோடும் இறை உறவோடும் தன்னை இணைத்து ஆண்டவரோடு பயணம் செய்த ஒரு புனிதராக இருக்கின்றார். அந்த புனிதருடைய பாதையிலே நானும் நீங்களும் இறை அன்போடும் இறை விசுவாசத்தோடும் இறை உறவோடும் பயணமாகி ஆண்டவரை அனுபவிக்க நாங்கள் தயாராகுவோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு நாங்கள் பயணமாகுவோம். பேரன்பும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். பேரன்பும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் என்று திருப்பாடல் ஆசிரியர் இறை வேண்டல் எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். எங்களுடைய வாழ்க்கையிலே தேவையானது உண்மையும் வேண்டும், பேரன்பும் வேண்டும். உண்மையும் இல்லாமல் அன்பும் இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கை ஒரு சாரமற்ற உப்பாகத்தான் இருக்கும். உண்மைக்கு சாட்சியம் பகர வேண்டும், அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். உண்மையோடு வாழ வேண்டும், அன்போடு வாழ வேண்டும். உண்மைக்கு சாட்சியம் பகர்ந்து உண்மையின் உள்ளங்களாக நாங்கள் ஆண்டவருடைய வழியிலே வழிநடக்க வேண்டும். அன்புக்கு சாட்சியம் பகர்ந்து இறை அன்பிலே நாங்கள் பயணிக்க ஆயத்தமாக வேண்டும். ஆகவேதான் ஒவ்வொரு உள்ளங்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே உண்மையை நிலைநாட்டவும் அன்பு நிறைந்த வாழ்க்கையை வாழவும் நாங்கள் எங்களுடைய இறை பயணத்திலே பயணமாகிக் கொண்டிருக்க வேண்டும். இந்த உண்மையும் இந்த பேரன்பும் ஒரு உள்ளத்தை இறைவனுடைய வழியிலே வழிநடத்தி இறைவனை அனுபவித்து எங்களோடு வாழ்பவர்களையும் இறைவனுடைய பாதையிலே அழைத்து செல்ல, கூட்டிச் செல்ல எங்களுக்கு ஒரு துணையாக இருக்கின்றது. ஆகவேதான் ஒவ்வொரு உள்ளங்களும் உண்மைக்கு சாட்சியம் பகர்ந்து இறை அன்பை நிலைநாட்டி நாங்கள் இறைவனுக்குரிய ஏற்றுள்ள உள்ளங்களாக வாழ எங்களை நாங்கள் இறைவனுக்கு அர்ப்பணமாக்குவோம்.
புனித சலேசியாருடைய வாழ்க்கையின் மூலமாக இறைவனோடு நாங்கள் சேர்ந்து பயணித்து நாங்களும் இறைவனுக்காக வாழ முடிவெடுக்க புனிதரின் மூலமாக இறைவனுடைய ஆசீரையும் அருளையும் நாங்கள் பெற்றுச் செல்லுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் உண்மையும் அன்பும் நிறைந்த உள்ளங்களாக வாழ பிரயாசப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.